Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை ஆஸ்திரேலிய தேசத்திலிருந்து உங்களோடு கட்டவிழ்த்து கொடுத்த கர்த்தர் கிருபைக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். Let us turn the book of Isaiah chapter 58 verse 8 and 9. Isaiah தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 8-9 வைக்க விரும்புகிறேன். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பாக உன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் உன் நடுவிலிருந்து அகற்றி. வாழ்க்கையில தோத்து போய் தனி மனுஷியா உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்கிற யார்? உங்க வாழ்க்கையில எத்தனை தோல்விகளை சந்தித்தீர்கள்? எத்தனை இழப்புகளை தாண்டி இருக்கிறீர்கள்? ஏன் என் வாழ்வில் மட்டும் இத்தனை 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 ஃபெயிலியர்ஸ், இத்தனை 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 போராட்டங்கள், இத்தனை தோல்விகளா? ஏன் நான் தனி மனுஷியா உட்கார்ந்து கஷ்டப்படுறேன்? என் ஃபேமிலி லைஃப் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நினைச்சேனே, நினைச்சதுக்கு தலைகீழா தானே இருக்கு. நினைச்ச மாதிரி என் வாழ்க்கை அமையலையே. திருமணமாகியும் தனியா தானே இருக்கேன். திருமணமாகி புருஷனை இழந்து போய் தனியா இருக்கேன். புருஷனை இருந்தும் தனியா இருக்கேன். மனைவி இழந்து தனியா இருக்கேன். மனைவி இருந்து தனியா இருக்கேன். பிள்ளைகள் இழந்து போய் தனியா இருக்கேன். பிள்ளைகள் இருந்தும் தனிமையில இருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு என் சொல்கிறார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். யார் யார் வாழ்க்கைக்கு யார் யார் மத்தியில, எந்த சொந்த பந்தங்களுக்கு மத்தியில நீங்கள் துளிர்க்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சுக வாழ்வை சீக்கிரத்துல துளிர்க்க பண்ணி கர்த்தர் எல்லா கண்களுக்கும் மத்தியில யார் யாரெல்லாம் உன் நகத்தொடி உடைப்பது மட்டுமல்ல, உங்க மேல விழுந்த விரல் நீட்டுதல், நிபச்சொல், பழிச்சொல் எல்லாத்தையும் நீக்கி போடுவார். நிபச்சொல் பழிச்சொல்லை நீக்கி போட கர்த்தரால் முடியும். எத்தனை இடத்துல நிபச்சொல், எத்தனை இடத்துல பழிச்சொல், எத்தனை இடத்துல தப்பு தப்பாய் உங்களை குறித்து பேசினார்கள், எத்தனை இடத்துல காயப்பட்டீர்கள், காயப்படுத்தினார்கள். அத்தனை கண்களுக்கு மத்தியில உங்க சுக வாழ்வை சீக்கிரத்துல துளிக்க பண்ணும்போது அத்தனை கண்ணு பார்க்கும், பரவாயில்லையே, இவ்வளவு தூரம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாளே, எப்படி இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டாள்? இன்றைக்கு எல்லா கண்களுக்கும் மத்தியில கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமா வைக்க விரும்புகிறார். பட்டு போயிருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு பச்சையாய் மாற்ற விரும்புகிறார். வாழ்க்கை தோத்து போயிற்று, வாழ்க்கை முடிந்து போயிற்று, என் லைஃபே தலைகீழாய் போயிற்று, இதோடு எல்லாவற்றையும் இழந்து போய் வெறுமையா நிக்கிறேன், எல்லாம் தோற்று போய் உட்கார்ந்து இருக்கிறேன், என் வாழ்க்கையே தோல்வியோடு ஒரு தனி மனுஷியா உட்கார்ந்திருக்கேன் புலம்பிக் கொண்டிருக்கிற மகனே மகளே, இன்றைக்கு சொல்கிறார், நீ உனக்கு விரோதமாய் பேசப்பட்ட யாரெல்லாம் உங்களை இப்படி பார்த்தாங்களோ தலையை உயர்த்தி அப்படி பார்க்க வைப்பார்.
சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், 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 துளிர்க்கும். இயேசு நாமத்தில் துளிர்க்க பண்ணுவார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. ஆண்டவருடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறது. பழி சொல்லையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல் உங்களை விட்டு மாறும். நிச்சயமாய் மாறும். இயேசுவின் நாமத்தில் மாறும். உங்க கண் அதை பார்க்கும். வானம் திறக்கப்பட்ட ஆயிற்று. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களுக்கு ஜீசஸ் கொடுக்கிற கிஃப்டை பெற்றுக் கொள்வீர்கள். இயேசு நாமத்தில் வியாதி நீங்கட்டும். அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, ஆயிரத்தில் ஒருவருக்கு தான் அந்த வியாதி உண்டு என்று உட்கார்ந்திருக்கிறீர்களா? எத்தனையோ பேருக்கு இல்லாத ஒரு வியாதி எனக்கு இருக்கு என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? ஒரு நொடி பொழுதுல சுகம் தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. இன்னைக்கு போய் டெஸ்ட் எடுங்க. டாக்டர் ஒரு மிராக்கிள் பாப்பீங்க. டாக்டர் ஆச்சரியப்பட்டு போவார், எப்படிமா உனக்கு இந்த வியாதி சுகமாயிற்று என்று. அவர் அப்படிப்பட்ட தேவன், செத்ததையும் உயிர்ப்பிக்கிறவர், உலர்ந்ததையும் உயிரடை செய்கிறவர். Take this prophetic word. இயேசு நாமத்தில் உங்கள் கண்கள் அற்புதங்களை காணட்டும். இந்த நாள் முடிகிறதுக்குள்ள சாட்சியை நிறுத்துவாராக. காண்பீர்கள். Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. God bless you. Have a blessed day. God bless you all.